இந்த தொகுதி அண்ணா திமுக கோட்டை நாம ரெண்டு முறை இழந்துட்டோம் குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் ஒருவர் வெற்றி பெற்று வேண்டுமென்ற திட்டமிட்டு தன்னை ஏறிய ஏணியை எட்டி உதைத்தவர் அவருக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேணும் கொடுப்பீங்களா இங்க யார் வெற்றி பெற்றாலும் உங்களுக்கு தெரியும் யார் தெரியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரவென்றும் பகல் என்றும் தொண்டர்கள் ரத்தத்தை அவருக்கு எம்எல்ஏ அடையாளத்தை கொடுத்து அம்மா அவர்களுக்கு அமைச்சர் என்ற முகவரியை கொடுத்து தமிழ்நாட்டில் அடையாளம் காட்டப்பட்ட இங்கே இருக்கின்ற சட்டமன்ற இருந்து இன்றைக்கு தினம் மந்திரியா இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விமர்சனம் செய்கின்ற மன்னிக்கலாமா மன்னிக்கலாமா பச்சோதி மாறி இருக்கிறவங்கள எந்த காலத்துக்கு நம்ம அந்த காலத்தில் எட்டப்பன் சொல்லுவாங்க அப்படி எட்டப்பர் தான் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார் இந்த தொகுதியுடைய அமைச்சர் எண்ணி பாருங்க இங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் ரத்தத்தை வீரியா சிந்தி அடையாளத்தை கொடுத்திருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம் அமைதர் ரத்தத்தை வீரியாக சிந்தி இன்றைக்கு உங்களுடைய உழைப்பை கொடுத்து தான் முகவரி கொடுத்திருக்கிறாங்க அதை மறந்தவருக்கு தகுந்த தண்டனை வழங்குவீங்களா இன்னைக்கு கூட பேசுறார் என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார் அவருக்கு அண்ணா திமுகவை விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதியும் இல்லை ரகுபதி அவர்களே நீங்க ஆட்சியில் இருக்கின்ற அந்த அதிகாரத்துக்காக இங்க இருந்து குரங்கு மரத்துக்கு மரம் தாவர மாதிரி தாவி திமுக அந்த அளவுக்கு தான் பதவி நிற்கும் நிறுத்துனீங்களா பதவி போயிடும் இன்னைக்கு பேசுறாரு உதயநிதி அவருடைய செல்வாக்களை வந்தாராம் அப்படியே வந்தாரு அப்படின்னா இருக்கிற திமுக காரணம் என்ன ஆச்சு இங்க இருக்கிற திமுக காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக பல ஆண்டுகளா உழைச்சி ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் அவருடைய உழைப்புல இவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வந்து கூவிக்கிட்டு இருக்கார் திமுக அடிமை சாசனம் எழுதி விட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று

அந்த மனித குலத்திற்கு தேவையான ஒழுக்கம் தேவை அவருடைய வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான் அது கூட இல்லாம நன்றி மறந்து இந்த இயக்கத்தை விமர்சனம் செய்யறீங்களே எவ்வளவு படுபாத நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்றி ஹீரோ இவருக்காக சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு நினைக்கிறேன் திரு ரகுபதியை மாறுகிற ஆட்களுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு திரு ரகுபதி அவர்களே ஒரு பானை ஒரு சோறு தான் பதம் அது போல உங்களுடைய நடைமுறைக்கு நீங்க இப்போ திமுக பேசிக்கிட்டு இருப்பதெல்லாம் மக்கள் யாரும் பொருட்படுத்தல நீங்க தவறி வழி தவறி பாத தவறி சேராத இடத்துக்கு போய் சேர்ந்துட்டீங்க நீங்களே யாராலையும் காப்பாற்ற முடியும்

அண்ணா திமுக காரணம் அண்ணா திமுக என்ற பெயர் ஈக்கம் உங்கள் பின்னே இருந்த காரணத்தினாலே உங்களுக்கு அமைச்சர் என்ற முகவரி கிடைச்சு இன்று தினம் அந்த அமைச்சருடைய முகவரியில் தான் திமுகவிலே உங்களை இணைச்சிருக்கிறாங்க நீங்க போய் கூவுங்க நாங்க வேண்டாங்கல்ல இவர் மட்டுமா அண்ணா திமுகவிலிருந்து எட்டு பேர் திமுக அமைச்சராக இருக்கிறாங்க அண்ணா திமுக போனவங்க எட்டு பேர் திமுக அமைச்சரா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சி செல்வா கலந்துட்டது அந்த கட்சி திவால் ஆகி போச்சு இங்க இருக்கிற போய் தான் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறான் அது மட்டுமல்ல திமுக இரவென்றும் பகல் என்றும் உழைத்து அந்த கட்சி வளர்த்த வளர்த்தவர்களுக்கு அங்க இடம் இல்ல இந்த நம்முடைய கட்சியிலிருந்து இன்றைக்கு வெளியேறி திமுக போய் அடைக்கலம் போய் அடைஞ்சிருக்காங்கல்ல அவளுக்கு தான் நல்ல நல்ல இலக்கம் இவங்க கரெக்டா கூவாங்க தானே கரெக்டா போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது சேர்ப்பாங்க திமுக கட்சிக்கார திமுக தலைவர் நம்பல திரு கருணாநிதி குடும்பம் நம்பல அண்ணா திமுகவில் அவர்களை அடமானமா எடுத்துக்கிட்டு அவர்கள் மூலியமா இன்றைக்கு ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க சொல்ல போன பல பேர் கோவச்சுக்கிறாங்க இருக்கிற உண்மை சொல்ல முடியிருந்து ஒருத்தர் போனார் எட்டு பேர்ல ஒரு ஆள் டாஸ்மாக் கடை ஆறாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது அதுல ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது பத்து ரூபா பாலாஜி நாடு பூரா தெரியுது இல்ல எல்லா அடையாளம் தட்டிட்டு அவருடைய அடை அடமொழி பேரு பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜி தான் குறிக்கும் அப்படித்தானே அது நீங்க தானே சொல்றீங்க உங்கள் மொழிவா தான் நான் சொல்றேன் இல்லைன்னா அதுக்கு ஒரு நாளைக்கு அறுக்கி விடுவாங்க ஆக பத்து ரூபாய ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கி ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி மாசத்துக்கு நானூத்தி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளையடிக்கிற அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும்ல அனுப்பிக்கலாம் இப்போ இந்த தொகுதியில் இருக்கிற திரு ரகுபதிக்கு ஒரு இலாக்கா கொடுத்துருக்காங்க ஏன்னா இவர் கரெக்டா வசூல் பண்ணணும்ல மைண்ட்ஸ் திரு ரகுபதி அவர்களே பார்த்து கொண்டு இருக்கின்ற நல்ல ஒழுக்கமா நீங்க இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல செயல்பட்ட தப்புவீங்க கால சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்குது கீழ் சக்கரம் மேல வரும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும் அப்ப இந்த திமுக உங்களை காப்பாத்தது திமுக எப்பவுமே அந்த கட்சி காப்பாத்துல வரலாறே கிடையாது திமுக கட்சி அவை கட்சியே அவை கட்சிக்காரரை காப்பாத்தின வரலாறே கிடையாது அப்படி வரலாறு இருந்தா ஏன் திமுக காரன் விட்டுட்டு அண்ணா திமுக காரர் கூட மந்திரி பதவி கொடுப்பாங்க திமுக உழைக்கிறவர்களுக்கு அங்க மரியாதை கிடையாது அங்க யார் கப்பம் கரெக்டா கட்டுறாங்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் அங்க சிறந்த அமைச்சர்னா சிறந்த அமைச்சர் சொன்னா யார் அதிகமா மேலடுத்து கப்பதான் சிறந்த அமைச்சர் திமுக இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா அது மட்டும் இல்ல உதயநிதி மக்களுடைய செல்வாக்குல பதவிக்கு வந்திருக்கிறார் அப்படியே வந்தார் அவருடைய தாத்தா திரு கருணாநிதி திமுக தலைவர் அவர் முதலமைச்சர் இருந்தார் அவருக்கு பிறகு அவருடைய மகன் அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் துணை முதலமைச்சர் ஆனாரு அதுக்கு பிறகு திரு ஸ்டாலினுக்கு பிறகு அவருடைய முகம் வந்தார் அதனுடைய திமுகவுடைய லேபிளில் அவரை எம்எல்ஏ ஆக்கினாங்க அதுக்கு பிறகு அமைச்சராக்கினாங்க அவர் துணை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க இது என்ன கருணாதி குடும்பம் தமிழ்நாட்டை என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்குது இவர் தான் வரணுமா அதுக்கு வக்காலத்தை வாங்குறாரு அது வக்காலத்து வாங்குறது தானே அவரை திமுக போய் இவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காங்க ஒரிஜினல் திமுக யாரும் பேசுறது இல்ல ஒரிஜினல் திமுக காரரு யார் இப்படி பேசுறதில்ல ஏன்னா அவர் உழைச்சி உழைச்சி ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் கடைக்கோட்டில் நிற்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்கங்க இன்றைக்கு துரைமுருகன் அவர்கள் வந்து நமக்கு எதிரி தான் அதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது அவர் எதிரணியில் இருக்கார் இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மூத்த தலைவராக அவர் இருக்கார் அதிக நாள் சட்டமன்ற இருந்தவரும் சட்டமன்றும் இப்போ அப்படிப்பட்டவரு துணை முதலமைச்சர் நாட்டு மக்கள் பார்த்துட்டு ஒவ்வொருவருடைய கருத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ரகுபதி அவர்களே நான் தேவை அது மட்டும் இல்லை நீங்கள் எந்த இயக்கத்தில் முகவரி பெற்றீர்கள் என்பதையும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எங்க மீது அவதூறு பிரச்சாரத்தை பரப்புனா நீங்க அரசியல் அடையாளமே தெரியாத போயிருவீங்க இது அப்படிப்பட்ட ஒரு கட்சி அப்படிப்பட்ட தெய்வங்கள் உருவாக்கிய கட்சி ஆக இந்த கட்சிக்கு எவர் துரோகம் செஞ்சாலும் அவர்கள் நிம்மதியா வாழ்ந்த சரித்திரம் கிடையாது அனைத்தி ஆனா அதனோட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் செழிப்பாக வளமாக மாற வேண்டும் இன்னைக்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு அதுக்கு இன்னைக்கு பேசியிருக்கார் ரகுபதி இன்றைய தினம் அதுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி நிலத்தை எடுக்கல அதனால தான் காலதாமி நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த எனக்கு நாலு வருஷம் கிடைச்சல என்னுடைய காலத்துல வறட்சி கடு கஜா புயல் இந்த மாவட்டம் எல்லாம் உருட்டி போட்டது கொரோனா அப்படிப்பட்ட காலத்தில் கூட அண்ணா திமுக அரசு நான் முதலமைச்சர் பொழுது இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த வறட்சியான பகுதி செழிப்பான பகுதியா மாற வேண்டும் இது பொன் விளைகின்ற பூமியா மாற வேண்டும் அதுக்கு நீர் தேவை மக்கள் சொன்னாங்க அந்த அடிப்படையில் அண்ணா திமுக அரசு நானூறு கோடி அந்த திட்டத்தை கொண்டு வந்து முதல் கட்டமாக கோடி நாங்கள் ஒதுக்கி நானே நேரடியா வந்து இந்த காவிரி குண்டாறு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினேன் நாலாண்டு காலம் கிடப்பில போட்டுட்டு பேசுறிய வெக்கமா இல்ல எப்படி இந்த மக்கள் மன்னிப்பாங்க இந்த மாவட்ட மந்திரியா இருக்கிறார் நீங்க பேசலாமா நீங்க அக்கறை எடுத்து எந்த ஆட்சியில் கொண்டு வந்தாலும் இந்த மக்கள் பயன்படுறாங்க விவசாயி பயன்படுறாங்க பொதுமக்கள் பயன்படுறாங்க இந்த மாவட்டம் செல்வ செழிப்பா இருப்பதற்கு உங்களுடைய பங்கு என்ன அதை தான் இவர் பங்கு இந்த திட்டத்தை தான் இந்த ரகுபதி அவருடைய பங்கு ஆக அடுத்த தேர்தலில் அவர் ஏதாவது நின்னா அவரை டெபாசிட் இருக்க செய்ய வேணும் கண்டிப்பா டெபாசிட் இழப்பார் ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு தான் ஜெயிச்சிருக்காரு பெரிய ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கல அப்படியே ஒரு அறுநூறு பேர் மாற போதும் அவர் முடிஞ்சு போயிடும் அவ்வளவு மக்கள் எழுச்சியோடு முகமலர்ச்சியோடு வரவேற்றீங்க அப்படியே எங்களுடைய வாகனம் மக்கள் வெள்ளத்தில் நீஞ்சிக்கிட்டு வந்தது மக்கள் நீஞ்சிக்கிட்டு வந்தது விளையம் பயிர் முறையிலே தெரியும் சொல்வதை போல அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெறுவதற்கு மக்களுடைய எழுச்சியே சாட்சி ரகுபதி அவர்களே நீங்க எத்தனை அவதாரம் எடுத்தாலும் நீ அடுத்த முறை உங்களால எம்எல்ஏ ஆகவே முடியாது அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது என்றைக்கு

இன்றைக்கு இலவசமாக கொடுத்த அரசு அதிமுக அரசு விவசாயிகள் பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் இப்போ ஷிப்ட் போட்டு கொடுக்குறாங்க இப்போ பகலில் எட்டு மணி நேரம் தான் கரண்ட்டு இரவில் தான் போய் தண்ணி பாய்ச்சணும் இரவில் போய் எப்படி தண்ணி பாய்ச்ச முடியும் கஷ்டம் அப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்து பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கும்போது அம்மா தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிடைய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க அம்மா முதற்கட்டமாக விவசாயிடைய கடன் ரெண்டாயிரத்து பதினாலுலேயே தள்ளுபடி செஞ்சாங்க நான் முதலமைச்சராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கொரோனா காலம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க நாங்கள் தொடக்க வேணாண்மை வாங்கி பயிர்கடன் தள்ளுபடி வேணும்னு கேட்டாங்க பன்னிரெண்டாயிரத்து இருநூற்றி பத்து கோடி தள்ளுபடி செஞ்சோம் அதே திமுக க ஒரு அறிக்கை விட்டான் என்ன ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வச்சிருந்தா போய் அடமானம் வைக்கலான்ட்டு உதயநிதி அவரு தான் இந்த ஐடியா சொன்னாங்க சொல்லிட்டாங்க தகவலு பெண்கள் அவர் கூட்டத்துக்கு போகும்போது பார்த்தாரு பெண்கள் கழுத்தெல்லாம் நகை இருந்தது ஆகா நீ நகையா போட்டிருக்கிற அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வரும் சொல்லி ஒரு ஆசை தூண்டினார் ஒரு படத்துல வரும் ஒருவரை ஏமாற்ற வேண்டும் ஆசை தூண்ட ஏமாற்றலாம் அப்படி நம்ம பெண்களுடைய ஆசை தூண்டார் நம்முடைய பெண்களும் ஆகா உதயநிதி அவர்கள் சொல்லிவிட்டார் ஐந்து சவரனுக்கு குறைவாக தொடக்க வேளாண் கூட்டு கொண்டு போய் நகையை வச்சு நம்ம பணத்தை பெற்றுக்கலான்னு போய் அவர்களும் போய் நகை வச்சாங்க நாற்பத்தெட்டு லட்சம் பேர் வச்சாங்க அதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் நகை தள்ளுபடி அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் இருக்கிறது தான் தள்ளுபடி அப்போ என்ன தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டாங்க அஞ்சு சவனுக்கு குறைவா அங்கே கூட தொடக்க வேளியில கூட நகை கொடுத்து பணம் பெற்றலான்னாங்க நம்மாலும் என்ன பண்ணாங்க எட்டு பவுனா ரெண்டா வெட்டினாங்க ரெண்டா வெட்டி சைன் நல்லா அழகா சைட்டு போட்டிருந்த சைன திரு ஸ்டாலின் உதய ஸ்டாலின் பேச்ச கெட்டு ரெண்டா வெட்டி ரெண்டு பேர் மேலே வச்சாங்க கடைசியில் என்னாச்சு இந்த அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் வச்சுக்கிறதுக்கு தான் தள்ளுபடி மாத்தவர்கள்லாம் தள்ளுபடி இல்லாமல் போச்சு பிறகு அந்த பணத்தை அந்த பணம் வாங்கிட்டாங்க செலவு பண்ணிட்டாங்க திருப்பி செலுத்த முடியல தொடக்க வேளாண்மை வாங்கி அதுக்கு வட்டி போட்டு பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு நோட்டீஸ் விட்டு நகை முழுங்கணும் தான் மிச்சம் நகை முழுகி போச்சு சொசைட்டியில் இப்படி பல பேர் ஏமாந்து தான் திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுவதில் வில்ல திமுக மக்களை ஏமாற்றுவதில்லை அது மட்டுமல்ல அண்ணா திமுக ஆட்சியில இதெல்லாம் கிராமம் நிறைந்த பகுதி விவசாயி விவசாய தொழிலாளி ஏழை தொழிலாளிகள் அதிகமா இருக்கின்றவர்கள் அவருடைய பிள்ளைகள்லாம் அரசாங்க பள்ளியில் தான் படிக்கும் பெரும்பாலும் அரசாங்க பள்ளியில் தான் படிக்கிறது நானும் அரசாங்க பள்ளியில் தான் படிச்சேன் நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் உங்களை மாதிரி விவசாயம் பண்ணி இன்றைக்கும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் இவரெல்லாம் பெரிய பெரிய கல்லூரியெலாம் வைக்கல ஒரு சாதாரணமாக மக்களோட மக்களாகத்தான் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் ஆனால் அப்படி மக்களுடைய பிரச்சனை அதை நான் கவனித்தேன் இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வர்கள் நீட்டில் போய் போட்டி போட்டு மற்றவர்களோட தேர்ச்சி பெற முடியல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஒன்பது பேர் தான் நீட் தேர்வில் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் தேர்ச்சி பெற்று ஆனாங்க ஆகவே எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல என்னுடைய சிந்தனைகள் வைத்தது அரசு பள்ளி படித்த மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அவர்கள் மருத்துவராக வேண்டும் ஏழை மாணவர்கள் மருத்துவராக வேண்டும் அந்த அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து அதன் மூலமா இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவராக இருக்கிறாங்க இது அண்ணா திமுக சாதனை இப்படி ஏதாவது ஒரு சாதனை படிச்சிருக்கிறீங்களா நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை முடக்குனது கைவிட்டது தான் திமுக சாதனை அது மட்டும் இல்ல இன்னைக்கு திரு ரகுபதி சொல்ற மாதிரி திமுக சாதனை திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சாக்கினது திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சாக்கினது சாதனை குடும்பத்தான் சிந்திப்பார் மக்களை பற்றி முன்னேற்ற கழகம் திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி போய் சென்றது உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு இன்னைக்கு மாணவர்கள் கொரோனா காலம் அந்த காலகட்டத்தில் ஒரு வருடம் பள்ளிகள் கல்லூரிகள்லாம் மூடப்பட்டு விட்டன இந்த மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க ஒரு ஆண்டுங்களுக்கு வீணா போய்விட்டது இதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் அவளுக்கு ஒரு வருடம் கொரோனா காலத்தில் வருமானம் கிடையாது மக்களுக்கு அந்த காலகட்டத்தில் மக்கள் துன்பக்கூடாது என்பதற்காக எல்லா ரேஷன் கடையிலையும் அரிசி பருப்பு சர்க்கரை எண்ணெய் எல்லாமே விலையெல்லாம் கொடுத்த இலவசமா அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நல்ல திட்டத்தை எல்லாம் கைவிட்டாங்க இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் பொருளாதார சூழலின் காரணமாக திருமணம் தடை போட்டது மாண்பு அம்மாவுடைய சிந்தனை விதிக்கப்பட்டது திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம் இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் நேற்று பேப்பரில் பார்த்தா ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் அதிமுக ஆட்சியில் ஆறு லட்சம் பேருக்கு இருபத்தி ஐம்பதாயிரம் பவுன் ஒன்று கொடுத்தோம் ஒரு பவுன் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அதே மாதிரி நம்முடைய கல்லூரி நம்முடைய பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் நல்ல விஞ்ஞான கல்வி அறிவுபூர்வமான கல்வி அதை கிடைப்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது லேப்டாப் கொடுத்தாங்க அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி லேப்டாப் கொடுத்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி பேருக்கு ஏழாயிரத்தி முந்நூறு கோடி அரசாங்க நிதியிலிருந்து நாம் லேப்டாப் கொடுத்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்கின்ற அறிவோடு விஞ்ஞான கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் உங்களால் அதையும் தடுத்து நிறுத்திட்டீங்களா அம்மா இருசக்கர வாகனம் மகளிர் குறித்த நேரத்துக்கு வேலைக்கு போகணும் வீடு திரும்ப அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் மூணு லட்சம் பேருக்கு நாங்கள் கொடுத்தோம் அதே போல முதியோர் உதவி தொகை நூத்தி நூத்தி பத்து விதிகள் சட்டமன்றத்தில் அறிவிச்சேன் அஞ்சு லட்சம் பேர்களுக்கு முதியோர் உதவி தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து சுமார் நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் முதியோர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அந்த ஏழைகளை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் தை பொங்கல் தை பிறந்தால் வழிபிறக்கும் இங்க கிராமம் தை சிறப்பாக கொண்டாடுவோம் அப்படி தை பொங்கல் எல்லா இல்லைகளையும் சிறப்பாக கொண்டாடுவதற்காக எல்லா ரேஷன் அட்டைதாருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா பொங்கல் தொகுப்பு ரெண்டாயிரத்தி பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் திமுக ஆட்சிக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க ஒழுகிற வெள்ளத்தை கொடுத்தாங்க அதில் கொடுத்த பொருள் எல்லாம் பூரா தரம் இல்லாத பொருள் இப்படி அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் எப்படி செல்வ செலி போட்டிருந்தாங்க எப்படி சிறப்பாக வாழ்க்கை நடத்தினாங்க திமுக ஆட்சியில் இன்றைக்கு நிலைமை என்ன விலைவாசி விண்ணை முட்டிக்கிற அளவுக்கு போயிருந்து போச்சு அரிசி விலை விளைவுறவு பயிர்ப்பு விளைவு போச்சு என்ன உயர்ந்து போச்சு மக்கள் வேலையில்லா திண்டாட்டம் இப்படிப்பட்ட நிலைமை தேவையா அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசு மக்களுடைய அரசு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செயல்படுத்திக்கின்ற அரசாக அண்ணா திமுக அரசு இருந்த நிலைமை நேரத்தில் என்ன வேண்டும் அது மட்டும் இல்ல கொரோனா காலத்தில் இன்னைக்கு கற்பனை தாய்மார்களுக்கு முதியோர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களும் பசி பட்டியில் இருக்கக்கூடாது என்பதற்காக அம்மா உணவகம் சமூக கூடத்தில் ஒரு நாளைக்கு எழுபது ஏழு லட்சம் பேருக்கு உணவு தயார் பண்ணி மூன்று வேலையை சுட சுட கொடுத்தோம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கொடுக்கலீங்க அப்படிப்பட்ட அற்புதமாக கொடுத்தோம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கி ஒரு கிராமத்தில் தோட்டத்தில் வீடு கட்டினீங்களா நீங்க வந்து அனுமதி வாங்காத வீடு கட்டினா சீல் வைக்க போறாங்க அரசாணை வெளியிட்டாங்க நேற்று திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியிட்டுது இதுதான் அரசாண கிராமத்தில் நீங்கள் அனுமதி இல்லாமல் நீங்கள் தோட்டத்தில் நம்ம தோட்டத்தில் வீடு கட்டிட்டு இருக்கிறோம் அது காங்கிரஸ் ஆச்சு சரி திமுக ஆச்சு சரி அண்ணா திமுக ஆச்சு எங்கேயுமே கிராமத்தில் வீடு கட்டுறவங்க தோட்டத்தில் வீடு கட்டுறவங்க அனுமதி இல்லை அவளுக்கு வீட்டு வரி போடுவாங்க பஞ்சாயத்தில் வீட்டு வரி கட்டிடுவோம் நீங்கள் வீட்டு வரி போடுறங்கிறீங்க அப்போ மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் இது மாதிரி கிராமத்தில் வீடு கட்டினா அதற்கு முறையாக நீங்க அனுமதி வாங்கி வீடு கட்டுங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல இப்ப ஏற்கனவே அனுமதி வாங்காத வீடு கட்டி இருந்தா அவர் வீட்டுக்கு போய் சீல் வைக்கணும் என்ன ஆவது விவசாயி இரவென்றும் பகல் என்றும் ரத்தத்தை விரைவாக செஞ்சு அந்த உழைத்து சேமித்த படத்துல தான் வீடு கட்டுறாங்க அந்த வீட்டுக்கு சீல் வைக்கிறாங்க இந்த ஆட்சி தேவையா இன்றைக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் தமிழகத்திலேயும் வளர வேண்டும் நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வழங்க வேண்டும் நிறைய திட்டங்கள் இருக்கின்ற நிறைவேற்ற நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு துணை நிற்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு அடுத்த ஆண்டு நிரம்பின்ற சட்டமன்ற பொது இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இரண்டு வாக்களித்து வெற்றி பெற செய்யும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம்